அஜிம் ஜாகி கோலந்தாசி மஸ்ஜித் நிர்வாகம் மற்றும் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாம் ஆலந்தூர் ஆசரகானா தெருவில் உள்ள அஜிம் ஜாகி கோலந்தாசி பள்ளிவாசலில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் நூற்று அறுபதாவது வட்ட செயலாளர் கே பி முரளி கிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தார் இந்த பரிசோதனை முகாமில் கண் பரிசோதனை செய்யப்பட்டு அதற்குரிய மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டு கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை லென்ஸ் தங்குமிடம் உணவு மருந்துகள் இலவசமாக வழங்கப்படும் இதற்கு முன் கடந்த வாரம் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று பள்ளி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளுக்கு பட்டப்படிப்பு உயர்கல்வி படிப்பு சம்பந்தமாக ஆலோசனைகள் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் எம் முகமது முஸ்தபா பாஹிம் ஹில்கல் ஆகியோர் ஆலோசனைகளை வழங்கினர் இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரையில் ஜஹிஃபர் சாதிக் அவர்களால் சுனத் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இதில் இஸ்லாமிய பெருமக்கள் ஆவணங்கள் ஏதுமின்றி கலந்து கொண்டு பயன்பெறலாம் மேலும் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் பள்ளிவாசலின் முத்தவல்லி எஸ் அயூப் கான் கமிட்டி உறுப்பினர்கள் சஹிம் ஷா எம் கமால் முகமத் ஏ முனவர் அலி எஸ் சையத் மன்சூர் அசன் சையத் ஏ எஃப் இப்ராஹிம் பாருக் ரோஷி பி மாபு பாஷா ஐ ஜாகிர் ஹுசேன் எஸ் எச் காதர் பாஷா ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது இலவச கண் சிகிச்சை முகாம் அவர்களின் தலைமையில் புத்தோலி ஆகிய அயூல் பாபுடைய தலைமையிலும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அவங்களுடைய கண்களையும் இலவசமாக பரித்துவந்து செய்து கொண்டு யார் யாராவது வந்து இலவச கண்ணாடி வழங்கும் நிகழ்ச்சியும் மற்றும் வந்து கண்துறை இடிக்கும் அறுவை சிகிச்சையும் இலவசமாக செயல்படுகின்றன அனைத்து ஏற்பாடுகளும் வெற்றிகரமாக செய்திருந்தார்கள் இந்த ஆபரேஷன்ஸ் வந்து சந்திர இந்த டீம் தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க நம்ம ஆளுநர் அந்த சந்திரனத்திலே பத்தி சொல்லணும்னா நம்ம ஆளுநருக்கு அது பெரிய வரப்பிர சாப்பிடும் இந்த செந்தர்த்தி கிட்டத்தட்ட என்னுடைய இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆளுநர் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க எல்லாரையும் அனுப்பிச்சா இலவசமாகவே அவங்க செஞ்சு நல்லபடியா அட்வீட்மெண்ட் செஞ்சு அமைச்சிருக்காங்க சோ இந்த தருணத்துல செங்கரணத்தில மருத்துவம் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் வந்து நடை கலந்த வணக்கத்தை இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வருடம் மட்டும் இல்லாமல் போன வருடமும் இதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம சேர்ந்து பண்ணியிருக்காங்க அதுக்கு வந்து காரணம் வந்து இப்போ தலைமையை பொறுப்பேற்றிருக்கும் திரு ஐயப்பாவின் தலைமையில் இயங்கும் நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப நிர்வாகமா செஞ்சு கொடுத்துருக்காங்க போன வருஷம் இதே தான் நூத்து கணக்கு மேல வந்து செஞ்சாங்க இந்த வருஷமும் இதே நாளில இருந்து இந்த வார இந்த மாசத்துல வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு வெற்றி நடந்திருக்காங்க இந்த சேவை வந்து மென்மேலும் தொடரும் ஏழை மக்கள் மைன்வர் வகையில் இந்த ஒரு நிகழ்ச்சி போது எங்க எங்களையும் வந்து இதுல வந்து இந்த கலந்துக்கு சொல்லும்போது பெரிய நன்றி மசூதி சார்பா வந்து நன்மைக்கு வந்து மசதிக்கு நீங்க ஆலந்தாஸ் கோவிந்தாஸ் மோசதிக்கு மிகவும் பெரிய ஒரு வணக்கத்தையும் இந்த சேவை வந்து நிறைய ஒரு பெரிய பெரிய மருத்துவ நிகழ்ச்சிகளை இலவசமாக செய்யணும்னு கேட்டுக்கலாம் அதற்குண்டான வந்து என்ன சப்போர்ட் எங்க மூலியமா வேணுமோ அதை நாங்க எப்பவுமே நாங்க ஆகட்டும் கவுன்சிலர் ஆகட்டும் செய்யறது நாங்க ரெடியா இருக்கும் இந்த சேவை மின்மேலும் தரணும்னு சொல்லிட்டு நன்றி இதுல வந்து எந்த ஜாதி பேருந்து பார்க்க மாட்டாங்க இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் போன வருஷம் இது வந்து நிறைய பேர் நிறைய கலந்துருக்காங்க அவங்க தான் பயனடைஞ்சிருக்காங்க நீங்க வந்து எங்க வந்து நாங்க கம்பியா யாருமே வேண்டுமெடுக்க எங்க நிகழ்ச்சியில அவங்க நிறைய பேர் கலந்து அவங்க நிகழ்ச்சி கலந்துருக்காங்க ஒரு வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வசதி இதுல வந்து பெண்களும் நிறைய பயனடைந்தது வந்து முஸ்லீம் இல்லாத இஸ்லாத்துக்கள் இல்லாதவங்க நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க அதுவே நீங்க பாத்து